அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துல பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானதுங்க. இந்த பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம குடும்பத்திலேயே ரொம்ப நல்லது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம செய்யக்கூடிய தவறுகள் தான் நம்ம குடும்பத்தில் கஷ்டத்தையும் கொண்டு வரும். அதனால் பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்தே தீரணும். அதே போல் இப்படி செஞ்சால் நல்லது அப்படின்னு சில குறிப்புகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது எல்லோருக்குமே பயன்படக்கூடிய ரொம்ப அவசியமானதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது நான் பூஜை அறையில் தனித்துவமாக இந்த விஷயத்தை கடைபிடித்து வரேன், எங்கள் வீட்டில் இது ரொம்ப விசேஷம், நான் இப்படி நெய்வேத்தியம் படைப்பேன் அப்படின்னாலாம் ஒரு சிலர் தனித்துவமான சில விஷயங்களை வச்சுருப்பாங்க. அப்படி உங்களுக்கு தெரிந்தது நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள், மற்ற நேயர்களுக்கு உதவும். அதுபோல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீட்டில் நிறைய கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருக்கீங்களா? எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனை, ஒரு தொழில் தொடங்கினா அதில் பிரச்சனை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, திருமணம் நடக்க மாட்டேங்குதுன்னா நிறைய பேர் கவலையில் இருப்பீங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இருக்குது. அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ வீட்டு பூஜை அறை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாம் விளக்கு ஏற்ற பயன்படுத்தக்கூடிய எண்ணெயை எப்போவுமே நல்லெண்ணெயாக இருக்கிறது நல்லது. அதாவது நல்லெண்ணெயோடு ஜவ்வாது அல்லது தாசாங்கம் பவுட்ரு கலந்து வைத்து கொண்டால் ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் போதும் தெய்வீக மனம் வீசும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் நம்ம வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி படங்களுக்கு நீங்கள் எப்போதுமே வைக்கக்கூடிய பொட்டு மஞ்சள் குழைத்து வைக்காமல் சந்தனம் குழைத்து வைக்கிறது அது நீண்ட நாள் வர அழியாமல் உதிராமல் இருக்கும். சந்தனத்தை சிறிது பன்னீர் ஊற்றி ஜவ்வாது அல்லது தாசாங்க பவுடர் ஊற்றி நம்ம உபயோகிக்கிறது இன்னமும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் விசேஷ நாட்களில் பூஜை அறையில் கோலம் போட மறக்காதீங்க. கோலம் போட கோலம் மாவு பயன்படுத்துவதை தவிர்த்து அரிசி மாவு பயன்படுத்தி கோலம் போடுறது ரொம்ப நல்லதுங்க. நீண்ட நேரம் களையாமல் இருக்கும். அதே போல் அது ம மூன்று மடங்கு நமக்கு நல்ல பலனை கொடுக்குமா. அதுபோல் குறிப்பிட்டு இந்த கோல மாவு போடு அந்த கோலம் போடும்போது அரிசி மாவோட ஒரு பங்கு மைதாவும் சேர்த்து போட்டால் கோலம் பளிச்சுன்னு இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இப்படி கூட நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கடவுள் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னாலும் கூட கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய மூலவருக்கு அப்படின்னு ஒரு சக்தி இருக்குங்க. அதே போலதான் நம்மளுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமிக்கும் சில சக்தி உள்ளது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினாலே மனதில் ஒரு நிம்மதி குடியேறும் அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் தெரிஞ்சிருப்போம்.
அந்த வகையில் பூஜை அறையில் முழு முதற் கடவுளான விநாயக பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், ஸ்ரீ மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவ சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படக்கூடிய படங்கள் என்றால் அதை என்றாலும் காமாட்சி, மீனாட்சி, விஷாலாட்சி அப்படின்னு பல இந்த கடவுள்களை வைத்து வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக குலம் காக்கக்கூடிய குலதெய்வம் படம் அது உக்கிரமாக இருந்தால் ஒரு சிலர் வந்து வைக்க மாட்டாங்க, சாமிகளோட வீட்டில் வைக்க மாட்டாங்க. வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது தான். அதே போல் எக்கச்சக்கமான தெய்வ படங்களையோ தெய்வ திருவுருவங்களையோ வைத்து நிரப்புறதை நாம் விட்டுறணும். கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைவான எண்ணிக்கையில் இருந்தால் கூட அழகான படங்களை வச்சு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் உள்ளிட்ட படங்களில் ஒன்றை கூட நம்ம வைத்து வ வழிபாடு செய்யலாம். கிழக்கு பார்த்து மாட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தையும் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதே நேரத்தில் உக்கிர தெய்வமான மகா காளி உள்ளிட்ட தெய்வ படங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது. பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியிற வகையில் பார்த்துக்கணுங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போதும் சூரிய அஸ்தமனத்தின் போதும் அப்படின்னு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். பூஜை அறையில் தெய்வங்களுக்கு சிறிய அளவில் நைவேத்தியம் படைக்கலாம். சரி, வலம்புரி சங்கு அப்படின்னு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த வலம்புரி சங்கை பூஜை அறையில் வைக்கலாம். அதே போல் சால கிராமம் வைத்து வழிபாடு செய்யலாம். அது நம்மளுடைய வீட்டில் சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூஜையின் போது தீபாராதனை காட்டி தெரிந்த தெய்வத்தினுடைய பாடல்களை பாடி வழிபடலாம். மந்திரங்கள் உச்சரிப்பது சக்தியை அதிகரிக்கும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யலாம். அடுத்த நாள் அதை கூரையில் ஊற்றிடலாம். அதே போல் இப்படி செய்கிறதால துர்சக்திகள் நம்மை அண்டாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டில் பூஜை செய்யும் போது வாசனை சாம்பிராணிகள், ஊதுபத்திகள் ஆகியவற்றை ஏற்றி வைத்த பிறகு பூஜையை தொடங்குறது நல்லது. பூஜையின் போது மணியோசை எழுப்புவதும் கூட துர்சக்திகள் நெருங்காமல் இருக்கிறதுக்காகத்தான். மணியினுடைய இசை ஓசையானது தீய சக்திகளை விரட்டி தெய்வீக சக்தியை வீட்டில் நிலவ செய்யும் வண்ணம் இருக்கும். அதே போல் தினமும் மணியோசை எழுப்பி பூஜை செய்கிறவங்களுடைய வீட்டில் தெய்வ கடாட்சம் நிரம்பி ஆரோக்கியமும் சகல சௌபாகியங்களும் பெருகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இது மட்டும் இல்லாமல் சிலருடைய வீடுகளில் படுக்கை அறையிலையும் சமையல் அறையிலையும் பூஜை அறை இருக்கும். பூஜை நடைபெறாத நேரங்களில் அந்த அறையை திரையிட்டு மறைத்துடுறது நல்லது. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை பூஜை அறையிலேயே வைத்துக்கலாம். வீட்டில் வேறு இடங்களில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் தேவையற்ற பொருட்களை எப்போவுமே வைக்கக்கூடாதுங்க. சும்மா ஒரு சிலர் வந்து தேவையில்லாத வீட்டுக்குள்ளே அசிங்கமாக இருக்கிற பொருட்களையெல்லாம் கொண்டுட்டு வந்து பூஜை அறையில் போட்டு அடைச்சி வைப்பாங்க. ஏன்னா அங்கே தான் நம்ம அதிகமாக நடமாட மாட்டோம். அதனால் சனி பகவானுக்கு வீட்டில் விளக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் எள் விளக்கு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. எள் விளக்கு நம்ம கோவிலில் மட்டும்தான் வைத்து ஏற்றணும். அதே போல் எலுமிச்சை தீபமும் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. எந்த காரணத்தை முன்னிட்டும் இரும்பு பொருட்களை பூஜை அறைக்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது இரும்பு யமனுக்கு உரியது. வெள்ளி, தாமிரம், ஈயம் பூசிய பித்தளை, மண்ணாலான பூஜை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முதல் நாள் பூஜை அறையை துடைக்கிறது நல்லதுங்க. நாம் அந்த நாளில் குறிப்பிட்டு துடைத்து பூஜை செய்கிறது ரொம்ப தவறானது, அது நல்லது கிடையாது. அதே போல் அமாவாசை, பௌர்ணமி, வருடப்பிறப்பு மற்றும் பண்டிகை நாட்களுக்கு முதல் நாளே சுத்தம் செய்து வைக்கிறது தான் நல்லது. மேலும் இது மட்டும் இல்லாமல் மேலும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குறிப்பிட்டு சாமி படங்களுக்கு வாசனை அல்லாத பூக்களை நம்ம சாற்றுவதை தவிர்க்கிறது நல்லது. மல்லிகை, முல்லை, ரோஜா, மறிக்கொழுந்து இது போன்று வாசனை மிக்க பூக்களை நம்ம வைக்கிறது இன்னமும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நீங்களும் கடைபிடித்து வாங்க, ரொம்பவே சிறப்பு. அதுபோல் காலகாலமாக நம்ம வீட்டில் பூஜை செய்து வந்தாலும் பூஜை பாத்திரங்களை எந்த நாளில் சுத்தம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு நாம் அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு சுத்தம் செய்கிறது நல்லதுன்னு பார்த்தோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீடு துடைக்கிறது, ஒட்டடை அடிக்கிறது, வீட்டை சுத்தம் செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நாமளே வெளியில் அனுப்புறதுக்கு சமமாக சொல்கிறாங்க. அதனால் அதை நாம் பார்த்து கவனமாக செய்யணும். ஒரு சிலர் அசைவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கடவுள்களை குலதெய்வமாக கொண்டிருப்பாங்க. இவ்வாறானவர்கள் அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் முகம், கை கால் கழுவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. ஆனால் இப்படி சைவ கடவுளை குலதெய்வமாக கொண்ட கொண்டவங்க இவ்வாறு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அசைவம் சாப்பிட்டிருந்தா அன்னைக்கு விளக்கு ஏற்றுவதையே தவிர்க்கிறது தான் நல்லது. அதுபோல் தினமும் காலை வேளையில் குளிச்சு முடிச்சுட்டு முதல்ல தீபம் ஏற்றி பூஜை செய்து அடுத்து வேலைகளை துவங்கிறது குடும்பத்துக்கு அதிக நல்லதை சேர்க்கும். அதே போல் திரிகளை மாற்ற வேண்டுமா அல்லது அதே திரியில விளக்கேற்ற வேண்டுமா என்ற சந்தேகமும் உங்களுக்கு இருக்கும். இந்த திரிகளை தினமும் வேண்டுமானாலும் மாற்றிக்கொள்ளலாம், அல்லது ரெண்டு நாட்களுக்கு ஒரு முறையாவது மாற்றிக்கலாம். இந்த திரிகளை ஒன்றாக சேர்த்து வைத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் வீட்டில் உள்ளவங்களை சுற்றி போடும்போது அந்த கற்பூரத்தில் இருந்த திரிகளையும் சேர்த்து எரித்து விட்டால் திருஷ்டிகள் கழியும் அப்படிங்கிறது அர்த்தப்படுது. பூஜை அறையில் தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கு வைத்து தீபம் ஏற்றலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பூஜை அறையில் இருந்தவர்களுடைய புகைப்படங்களை கட்டாயமாக வைக்கக்கூடாதுங்க. இது நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்வியும் பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அப்படி வைக்கக்கூடாது, அது வைக்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஒரு சிலர் பூஜை அறையில் இந்த மாதிரியான தவறுகளை செய்வாங்க, அது வந்து நமக்கு நல்லதே கிடையாது. அதே போல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் உங்களுக்கு தெரிந்த வீட்டு குறிப்புகளை அதில் குறிப்பிட்டு பூஜை அறை குறிப்புகள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் ஈசானிய மூலையில் பூஜை அறை இருப்பதன் சிறப்பு. பூஜை அறையானது கிழக்கு பார்த்தோ அல்லது வடக்கு பார்த்தோ இருந்தால் இன்னமும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. பூஜை அறையில் சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போது நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு முறை அப்படின்னு பூஜை செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பூஜை அறையில் நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.